அப்ப அங்கிருந்து பயணமாகி பார்த்தாரே தெய்வேந்திரன், தெய்வேந்திரன் அங்கிருந்து வாராரே, வாராரே.
பயணமாகி
எங்கே எங்கே ஏகி வாராரே, வாராரே. திருப்பாற்கடல் தன்னதிலே, திருப்பாற்கடல் தன்னதிலே, அவர் தீவிரமாய் ஏகி வாராரே. அதாவது பார்த்தார்.
சரி.
பிரம்மலோகத்துல பிரம்மதேவன் காப்பாத்த முடியாதுன்னு சொல்லியாச்சு.
இவரை நம்பி போனா கைவிட்டாரு.
கைவிட்டுட்டாரா?
யாரை நம்பி போவ?
இனிமே எங்க போவோமா?
வேணாம், அந்த வகை நிறைய சாப்பிட்டுட்டு திட்டுமுட்டு அடிச்சுட்டு வருதுன்னு நினைக்கிறேன்.
திருப்பாற்கடலுக்கு போறார்.
இல்ல நாளைக்கு பள்ளிக்கூடமா காலேஜான்னு தெரியல. இப்படி உட்கார்ந்துருக்கா.
அப்படி இருக்கு.
அவளுக்கு என்ன கவலையோ?
அப்ப ஆச்சிக்கிட்ட போய் காப்பாத்துவாங்க.
ஆச்சி வெத்தலை அடிக்க ஒரு குச்சி வச்சு பாத்துக்கோ. முங்குன்னு மொங்கிரும் மூஞ்சில. அங்க கனவுல யாரோ டீம்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கண்ணை மூடுனா கனவுல அவர் தானே.
அந்த பாட்டிக்கு கனவுல டீம்ல யார் இருக்கான்னு தெரியல.
பாட்டிக்கு தாத்தா வருவாரு.
அப்படியா இருக்கும்?
வேற யார் வர முடியும்?
அதானே கேட்டேன். வேற ஒண்ணும் இல்லையா? குழப்பம் இல்லையா?
அப்போ பிரம்மலோகம் தான் கடந்து பார்த்தார் தேவேந்திரன்.
பார்க்கிறார் தேவேந்திரன்.
பிரம்மதேவன் தான் காப்பாத்தல.
ஆமா.
திருப்பாற்கடலுக்கு போவோமே.
யாமனு கேட்கணும்.
என்ன?
ஆக்குவதும் அழிப்பதும் அப்பன் நாராயணன் செயல்னு சொல்லியிருக்காங்க.
ஆக்கவும் முடியும் அழிப்பதுன்னு சொன்னா லட்சுமி கூட இருக்காருல்லவா?
அப்பன் நாராயணன் செயல். ஆமா, அவனின்றி அணு கூட அசையாது.
ஓ, அப்படி சொல்றியா?
இந்த பிரம்மனால முடியாது, அந்த நாராயணனால முடியும் அல்லவா?
அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட போய், ஐயா, ஏ என் பெருமாள் கோபால கண்ணனே, முனீஸ்வரர் துரத்திக்கிட்டு வாரான் கோபத்தோடு.
சரி. வா தெய்வேந்திரா. சரி.
என்ன நீங்க தான் காப்பாத்தணும் ஐயா.
ஏ அப்பா தெய்வேந்திரா.
என்ன?
ஏ அப்பா காப்பாத்துங்க.
பெருமாளும் அதே காரணத்தை சொல்லுகிறார்.
சரி.
ஏப்பா, ஏ இந்திரா.
சொல்லுங்க சுவாமி.
ஏ தெய்வேந்திரா.
ஐயா, சொல்லுங்க.
யாரோட கோபத்தை நான் கட்டுப்படுத்திடுவேன்.
சரி.
அந்த முனீஸ்வரனோட கோபத்தை இந்த பெருமாளாலேயே கட்டுப்படுத்த முடியாது.
ஐயா. ஐயா நாராயணா, என் பெருமாள் மாயவன் கோபால வைகுண்டா சூஸ்பரி வியாபாரி.
முனினா லேசுப்பட்ட முனி இல்ல.
கிடையாது, கிடையாது.
ஆண்டவன் ஜாஜாக்கப்பட்ட சிவபெருமான்ட்ட ஆக்குவதும் அழிக்குவதும் எல்லாம் சக்தி அவர்ட்ட இருக்கு.
ஆமா, அந்த காஞ்சனா படத்துல வர முனி கிடையாது. ஆஹா. வேற மாதிரி.
அது வேற மாதிரி.
அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் கிடையாது.
இந்த முனி பிடிச்சா விடாது.
விடவே விடாது, பாத்துக்கோ.
முனீஸ்வரன் பொல்லாதது.
பொல்லாத தெய்வம், பொல்லாத தெய்வம்.
ஆமா,
அப்பா நாராயணா, நீங்களே இப்படி சொல்லலாமா?
சொல்லலாம்.
தாங்களே தஞ்சம்.